அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் ATM பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள் என மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ATM விதிமுறைகள் பற்றியும் வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா ATM பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. நாடு முழுவதும் சில்லறை பிரச்சனை ஏற்கனவே தலைவிரித்து ஆடி வந்துட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே ATM மிஷின்ல 500 ரூபாய் நோட்டுகள் வந்துட்டு இருக்கிறதுனால பல்வேறு நபர்கள் சில்லறை பிரச்சனை காரணமாக மக்கள் அவ்வப்போது புகார் அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனை தவிர்க்கும் விதமாக தற்போது ATM இயந்திரங்கள்ல 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளை கட்டாயம் பொருத்தப்பட வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள 75% 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளை கட்டாயம் ATM மிஷின்கள்ல பொருத்தப்பட வேண்டும் என தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள 90% ATM மிஷின்கள்ல 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளை பொருத்தப்பட வேண்டும்னு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வங்கிகளுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ATM மிஷின்கள்ல பணம் வைக்கும்போது அதற்காக தனியா இருக்கக்கூடிய அறை சொல்லப்படுவாங்க. அதாவது அதற்கான இருக்கக்கூடிய கேசட்களை 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் கேசட்களை பொருத்தப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக மக்கள் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல சில்லறை பிரச்சனைகளை தவிர்க்கும் வண்ணம் இந்த புதிய திட்டங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ ரீசெண்டா ATM மிஷின் பல்வேறு இடங்கள்ல செயல்படாம இருந்துட்டு இருக்கிறதா மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. இதனை தீர்க்கும் வகையில அனைத்து இடங்களிலும் கட்டாயம் ATM மிஷின்கள் கட்டாயம் செயல்படுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ATM மிஷின்கள்ல பணம் குறைபாடு ஏற்பட்டாலும் அதனை உடனே நிறைவு செய்ய வேண்டும் என தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகளும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.